ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஆண்டவர் தமது வார்த்தையினால் நம்மை நடத்துகிறவர். தேவைப்படுகிற எந்த சூழ்நிலையிலும் தமது வார்த்தையை நமக்கு ஆலோசனையாக, வழிகாட்டுதலாக அவர் அனுப்பி தருகிற தேவன். அவருடைய வார்த்தை நம்மை சுகமாக்கும். அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தும். வார்த்தை ஜீவனை தந்து நமக்கு புது பலனால் நம்மை உயிர்ப்பிக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையினால் அவர் நம்மை நடத்துவார். விசேஷமாக அவர் தமது கரத்தை உங்கள் மேல் வைப்பார். அவருடைய கரத்தின் கீழ், அவருடைய கரத்தின் நிழலில் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் அடைவீர்கள். கர்த்ததாமே அப்படியாக வார்த்தையினாலும் கரத்து நிழலினாலும் உங்களை நடத்துவாராக. Praise the Lord.